இனிமேல் நம்ம ஆளுக்கு ஒரு இடத்துல இருக்கணும். நினைச்ச உடனே பார்க்க முடியாதுல்ல. நான் உன்னை மருமகளா பார்க்கல, என் மகளா தான் பார்த்தேன். அத்தை அழாதீங்க அத்தை. உங்க மகன் திமிரு பிடிச்சி போய் பண்ண வேலைனால நானும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் அடிக்கடி வருவேன் அத்தை. உங்களை எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ நான் கிளம்பி வந்துருவேன். வாண்ணே வந்து உட்காரு. அப்பத்தாக்கு பிறந்த நாள் வருது. ஆமாண்ணே ஞாபகம் இருக்கு. நம்ம குடும்பமும் அத்தையோட குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு அப்பத்தா ஆசைப்படுறாங்க ராஜி. என்கிட்டயும் பல தடவை அதை பத்தி பேசியிருக்காங்கண்ணே. ஆனா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியும். அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு நீயும் அத்தையும் வர முடியுமா? ஆசையா தானே இருக்கு, ஆனா எப்படி முடியும்? மாமா கதிர் எல்லாம் சந்தோஷமா போயிட்டு வாங்கன்னு வழி அனுப்புவாங்க. ஆனா நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இல்ல. எங்க அப்பாவால எந்த பிரச்சனையும் வராதுன்னு உனக்கு வாக்குறுதி கொடுத்தா நீ வருவியா ராஜி? நீங்க குடும்பத்தோட வந்தீங்கன்னா அதை விட ஒரு சந்தோஷம் அப்பத்தாக்கு வேற எதுவுமே இல்ல. நேரம் ஆச்சு, இவர் இன்னும் ஆளை காணலையே. எங்க இவரு? எங்க எங்க இருக்கீங்க? மணியாச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலையா? நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் மீனா. நான் இங்க வேற தனியா இருக்கேங்க. நான் வரேன் மீனா, நீ வை. நான் மீனா பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். விருப்பமே இல்லாம அந்த வீட்டுக்கு போயிருக்கா. அவ வீட்டுல இல்லாம வீடு வீடாவே இல்லைங்க. அப்பா மீனாவும் வீட்டுல இல்ல, மயிலும் கடைக்கு வந்துட்டா அம்மாக்கு கஷ்டமா இருக்கும்ல. அம்மாக்கு ஒத்தாசையா மயில் வேணா வீட்டுல இருக்கட்டும் பா. இனிமேல் அம்மாவை பத்தி யோசிக்கும் போது நீ வீட்டுல இருக்கிறதா நல்லதுன்னு எனக்கு தோணுது மயிலு. இல்லடா, யாரும் எனக்காக இருக்க வேண்டாம், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க. அத்தை நீங்க வீட்டுல இரு மயில்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான்லாம் வேலைக்கே போக மாட்டேன், வீட்டுல இருப்பேன். இல்லம்மா அதெல்லாம் வேண்டாம், நீ கடைக்கே போ. மயிலு கடைக்கு வருது எனக்கும் ஒத்தாசையா தான் இருக்கு கோமதி. கடையில எந்த பொருள் இருக்கு இல்ல எல்லா விவரத்தையும் துல்லியமா எழுதி வச்சிருக்கு மயிலு. மயிலு கடைக்கு வந்ததுல இருந்து நான் சும்மா தான் கடையில உட்காந்துட்டு வரேன்.